Welcome to Delta Builders. இன்னைக்கு நம்மளோட ரினோவேஷன் ஒர்க் பண்ணுறதுக்காக திருச்சிக்கு வந்திருக்கோம். இந்த சைட்டில் நம்ம ரினோவேஷன் பண்ணுறதுக்கு ஓவராலாக எவ்வளோ செலவானுச்சு அண்ட் இந்த சைட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீடை ரினோவேஷன் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம சைட்டை பார்க்கலாம். பில்டிங்கை பற்றி சொல்லணும்னா இந்த பில்டிங்கோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 30+ இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வால் ஃபுல்லாகவே வந்து கிராக்ஸு அண்ட் ரூஃப் ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆயிருக்கு. அதை நம்ம எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ண போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு பில்லர் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி இந்த வீட்டில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பில்லர் எங்கேயுமே கிடையாது. ஃபுல்லாக லோட் பேரிங்கில் தான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த லோட் பேரிங் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதுமே வந்து எல்லா இடத்துலையும் லோட் பேரிங்கை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஒரு சில இடத்துல சாயில் நல்லா இருந்துச்சுன்னா லோட் பேரிங் அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பெட்டர் எப்போதுமே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் போகிறது தான் பெஸ்ட்டு. அப்படி நீங்கள் லோட் பேரிங் போனீங்க எல்லா இடத்துக்கும் நீங்கள் பண்ணீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு சைட்டில் காட்டுற மாதிரி தான் ஃபியூச்சரில் உங்களோட பில்டிங் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்க, இப்போ நீங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த மேலே உள்ள ரூஃப் பாருங்க. இந்த இடத்துல கூட பெரிய அளவுக்கு ரொம்ப வந்து நமக்கு டேமேஜஸ் வந்து இல்லை. ஏன்னா இந்த இடத்துல ரெண்டு இடத்துல பில்லர் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பெருசாக டேமேஜஸ் இல்லை. அண்டு வீட்டுடைய சிட் அவுட்டுக்கு வந்தோம்னா இந்த வாலில் பார்த்தீங்கன்னா கிராக்ஸை நீங்களே பார்க்க நோட்டீஸ் பண்ணலாம். ஃபுல்லாக கரெக்டாக அந்த லிண்டல் பீம் இருக்கிற இடத்துல கிராக்ஸ் இருக்கு. அண்ட் ரூஃப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பீம் எதுவுமே ப்ரொவைட் பண்ணலை. ப்ரொவைட் பண்ணியிருந்தா கூட ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அந்த லிண்டலில் தான் பீம் இருந்திருக்கு. அந்த பீமே வந்து பார்த்தீங்கன்னா இது பீம் தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து காங்கிரீட். உங்களுக்கு இந்த காங்கிரீட்டே பாருங்க எவ்வளோ டேமேஜாக இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு கம்பி எல்லாமே ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு. அண்டு ஃபுல்லாக அந்த கிராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்ஸ் ஆயிருக்கு. இது ஃபுல்லாகவே உடச்சிட்டு தான் இப்போ நம்ம இப்போ ரிப்பேர் ஒர்க்குங்கிறத பண்ண போகிறோம் உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஃபுல்லாகவே ரூஃபு வால் எல்லாமே டேமேஜஸ் ஆயிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஒரு வாட்டர் டேம்ப்னஸ் இருந்து அந்த வாட்டர் டேம்ப்னஸ் கவனிக்காம விட்டதுனால இந்த ரூஃப் வந்து டேமேஜஸ் இருந்துச்சு. அந்த வால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி வந்து மரம் வச்சிருக்காங்க. அந்த மரத்தோட வேரும் வந்து உங்களுக்கு உள்ள வால்குள்ள பெனிட்ரேட் ஆகி இந்த டேமேஜஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. அதை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறத, நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ண போறோங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுடைய ஹால். இந்த வீட்டுடைய ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங்கை நீங்கள் நோட்டீஸ் பண்ணலாம். நம்ம ரொம்ப டேமேஜஸாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக எங்கெங்கே டேமேஜஸ் இருக்கோ அந்த சவுண்ட் ஹாலோ சவுண்ட் வருதோ எல்லா இடத்தையுமே கம்ப்ளீட்டாக நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த ஸ்டேஜஸ் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒர்க் நடந்துட்டு இருக்க இந்த ரூமுக்கு வருவோம். இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. ஸோ எடுத்ததை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. காங்கிரீட்டும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல நிறைய இடத்துல காங்கிரீட்டுமே ஃபுல்லாக வந்துருச்சு. கம்பியெல்லாம் அந்த அளவுக்கு தெரியுது. கம்பி ஃபுல்லாகவே ரஸ்ட் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம ப்ராப்பராக ரஸ்ட் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு பைண்டிங் ஏஜென்ட்லாம் யூஸ் பண்ணி தான் இதை நம்ம அடுத்து ரீபிளாஸ்டிங் வந்து பண்ண முடியும். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு கம்பியோடவே ஃபுல்லாக வந்து ரஸ்ட் ஆகிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பியுமே உங்களுக்கு பேர்ந்து வந்துருச்சு. இதெல்லாம் காங்கிரீட் ஏரியா. உங்களுக்கு பிளாஸ்டிங் ஏரியா இது வரைக்கும் தான் இருக்குது. அந்த காங்கிரீட் இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கான காங்கிரீட்டுமே நமக்கு ஃபுல்லாகவே வந்து பேர்ந்துருச்சு.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த மேலே இருக்க வாட்டர் லீக்கேஜை வந்து ப்ராப்பராக வந்து ட்ரீட் பண்ணாதனால உங்களுக்கு இந்த அளவுக்கு டேமேஜஸ் வந்திருக்கு. இந்த அளவுக்கு டேமேஜஸ் கண்டிப்பாக வராது. நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து இயர்லி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கான பாதிப்புங்கிறது உங்கள் வீட்டுக்கு வராது. நீங்கள் புது வீடு கட்டியிருந்தாலுமே கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணிருங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீடும் கண்டிப்பாக பெஸ்ட்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ ரூஃப் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த அதையும் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து கிராக் ஆயிடுச்சு. அந்த மேலே வந்து பார்த்தோம்னா ஒரு பீம் கன்சல்ட் பெல்ட் கொடுத்து ஸ்லாப் போட்டிருக்காங்க. அதுவுமே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கம்பியெல்லாம் கரோடாக இருக்கிறதையும் பார்க்கலாம். அந்த ரூஃப் டேமேஜ் இருக்கிறதையும் பார்க்கலாம். நான் வேணா ஒரு சாம்பிளுக்கு வேணா தட்டி காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்த பாருங்க, இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நார்மலாக தான் தட்டுறேன், நான் ஒன்றும் வேகமாக கூட தட்டல. தட்டுறது எல்லாமே உங்களுக்கு பேர்ந்துக்கிட்டு விழுவுது. அப்போ அந்த அளவுக்கு நமக்கு டேமேஜ் ஆயிருக்கு. இது ஏர்லியாக நம்ம நோட்டீஸ் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் நமக்கு வந்திருக்காது. நம்ம ஃபர்ஸ்ட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாமே வந்து நீங்க பாக்குறீங்களா இந்த கிராக்ஸ், ஸோ இதுல எல்லாமே அந்த வேர் வந்துருந்துச்சு. அந்த வேர் எல்லாமே கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிட்டோம். அந்த மரம் வெளில இருக்கு, அதை உங்களுக்கு காட்டுறேன் அந்த வேர் எப்படி இருந்துச்சுங்கிறத. அதுவும் இல்லாம இங்கேயும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து வால்ல கிராக்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த லாஃப்ட் பாருங்க, இந்த லாஃப்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா கிராக்ஸ் வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா இந்த லோடு இப்போ இதுல வர லோடை வந்து இதை வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருந்ததுனால உங்களுக்கு இந்த இடத்துல கிராக்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு ப்ராப்பர் லோட் டிஸ்ட்ரிபியூஷன் இல்லாததுக்கு தான் இது இன்னொரு காரணமும் கூட. கண்டிப்பா நீங்க உங்க வீடை கட்டும்போது ஒரு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்ல ப்ராப்பராக ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வாங்கி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்க வீடும் பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த மரத்தை உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னல, இங்க வாங்க, இந்த மரம் வருதுங்க இல்லையா, ஸோ அதுதான் காரணம். இந்த மரத்தோடைய வேர் என்ன ஆகுதுன்னா பில்டிங்குள்ள பெனிட்ரேட் ஆகி உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு டேமேஜ் படுத்திருச்சு உங்களுக்கு. அதே மாதிரி சுற்றி உள்ள பில்டிங்லையும் நம்ம கட்டுற வீட்டில் மரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அப்படியே இருந்தாலும் அந்த மரத்தோட வேர் அப்பப்போ நோட்டீஸ் பண்ணிக்கணும், நமக்கு ஏதாவது பில்டிங்ல வருதாங்கிறதையும் நம்ம ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். அந்த அவுட்டரில் இன்னும் பில்டிங்ல மற்ற ஏரியாஸ் இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன். அதர் ரூம்பு அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு சீலிங் வந்து டேமேஜாக இருக்கிறதா நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக வந்து டேமேஜஸ் தான் உங்களுக்கு. இந்த ரூம்ல வாலில் பெரிய அளவுல ஒன்றும் கிராக் இல்லை, வால் ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் சீலிங் தான் வந்து ரொம்பவே டேமேஜாக இருக்கு. அண்ட் வாங்க நம்ம அடுத்த ஏரியா பார்ப்போம். வீடை மெயின்டைன் பண்ணாம விட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாட்டர் லைனுமே ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு. அண்ட் நம்ம அடுத்த ஒர்க்கு பண்ணும்போது இந்த வாட்டர் லைன் எல்லாத்தையும் சரி பண்ணி பாத்ரூமையும் கம்ப்ளீட்டாக ரெனோவேட் பண்ண போகிறோம். நம்ம அடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு நான் அடுத்ததுல உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், உங்களுக்கு என்ன நம்ம எப்படி பிளான் பண்ணுறோங்கிறதெல்லாம். இப்போ நம்ம வீட்டுடைய சைடு ஏரியாவையும் அண்ட் அப்ஸ்டேர்ஸையும் நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. வீடுடைய சைடு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். அந்த சைடு ஏரியாலையும் அவுட்டர்லையும் பார்த்தீங்கன்னா இங்கே நோட்டீஸ் பண்ணீங்கன்னா கரெக்டாக கிராக்ஸ் வந்திருக்கு. இந்த கிராக்ஸ்க்கான மெயின் காரணமே அந்த இடத்துல ப்ராப்பராக அப்படின்னு இல்லாதனால தான் டைரெக்டாக ரூஃபோட லோடு வந்து பிரிக்ல உட்கார்ந்தது தான் இந்த காரணம். அதுவும் இல்லாமல் இந்த கொடுத்துருக்க லிண்டல் பீமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட திக்னஸ்மே உங்களுக்கு கம்மி.
இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், திக்னஸ் கிட்டத்தட்ட ஒரு அரை அடி தான் கொடுத்துருக்காங்க.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிராக்ஸ் இந்த இடத்துல வந்திருக்கு. ஸ்டேர்கேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்ஸ் இருந்துச்சு. அந்த கிராக்ஸை வந்து கீழே நம்ம ஒரு வால் சப்போர்ட் மாதிரி கொடுத்து அதை நம்ம சரி பண்ண போகிறோம். ஃப்யூச்சரில் வர வீடியோ அப்டேட்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வேர் முளைச்சிருக்கு. இது பில்டிங்கை நேச்சுரலாக ஒரு சில இடத்துல நம்ம மெயின்டெனன்ஸ் ப்ராப்பராக பண்ணலைன்னா முளைக்கும். இதையுமே நம்ம ப்ராப்பராக அப்பப்போ மெயின்டைன் பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரி வேர் முளைக்காது. இதுவும் பில்டிங்கில் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸ்டேர்கேஸோட வால்லையும் கிராக்ஸ் இருக்குது. இதுக்கான காரணம் அந்த ஸ்டேர்கேஸோட செட்டில்மெண்ட்டு தான். அந்த செட்டில்மெண்ட்டையும் நம்ம ஃப்யூச்சரில் சரி பண்ண தான் போகிறோம். இந்த கிராக்ஸையுமே நம்ம சரி பண்ணிடுவோம். நாம் பில்டிங்குடைய டெரஸ் ஏரியாவில் இருக்கோம். இந்த டெரஸ் ஏரியாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெதரிங் டைல் போட்டிருக்காங்க, க்ளே டைல் போட்டிருக்காங்க. இந்த க்ளே டைல் கீழேயுமே வந்து பார்த்தோம்னா சிப்ஸ் ஃப்ளோர் மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் இதை ஒரு சில இடத்துல நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்கும்போது பீமோடைய ராட்ஸுமே தெரியுது. கிட்டத்தட்ட அரை இன்ச்சு காங்கிரீட்டு கம்மியாக இருந்துச்சு. அதெல்லாமே நம்ம நோட்டீஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு புது வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான க்ளே டைலை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி க்ளே டைல் என்ன பண்ணுன்னா வாட்டர் அப்சர்வ் பண்ணி உங்களுடைய ரூஃப் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ஒருவேளை கண்டிப்பாக க்ளே டைல் தான் யூஸ் பண்ணணுங்கிற ஒரு தாட்டில் இருந்தீங்கன்னா ப்ராப்பர் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிவிட்டு இந்த க்ளே டைலை லே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ராஜெக்டை நமக்கு கொடுத்த நம்ம கிளைண்ட்க்கு முதல்ல டேங்க் பண்ணுறோம். அண்ட் then இந்த ப்ராஜெக்டில் நடக்கக்கூடிய அடுத்த அடுத்த ஒர்க்ஸை நம்ம வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். இது மூலிமா நம்ம பார்க்குற வியூவர்ஸ்க்கும் இந்த ஒர்க்கை பற்றின டீட்டெயில் கண்டிப்பாக தெரியும். அவங்க விட ரினோவேட் பண்ணும்போதும் ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் கிடச்ச மாதிரி இருக்கும். நாம் all over Tamil Nadu construction and designing works பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீட் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸையும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். Thank you friends.